கதை மந்திரவாதியின் சாபம். பகவத் சிங் இந்த கோட்டையை கட்டும்போது இந்த கோட்டைக்கு பக்கத்திலேயே சிங்கியான் என்ற ஒரு மந்திரவாதி வாழ்ந்து வந்திருக்கான். அவன் பாங்கர் இளவரசி ரத்னாவை விரும்பியிருக்கான். அந்த இளவரசி ரொம்ப அழகாக இருந்திருக்கான். இளவரசி ரத்னாவை கவர்ந்து இழுக்க அந்த மந்திரவாதி ஒரு பிளான் பண்ணுறான். அந்த இளவரசி ரத்னாவதியை கவர அந்த மந்திரவாதி அந்த இளவரசி பயன்படுத்துகிற வாசனை எண்ணெயில் சில மந்திரங்களை போடுறான். அந்த வாசனை எண்ணெயை இளவரசி யூஸ் பண்ணும்போது இளவரசி தன்னை தேடி வருவா அப்படின்னு அந்த மந்திரவாதி நம்பினான். இப்படி ஒரு பிளானில் அந்த மந்திரவாதி இருக்கும்போது இளவரசி ரத்னாவதி அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அவங்க கோவப்படுறாங்க. மந்திரமாகவும் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க அந்த மந்திர சக்தி நிறைந்த வாசனை எண்ணெயை ஒரு பெரிய பாறை மேலே ஊற்றிடுறாங்க. அந்த மந்திர சக்தி வாய்ந்த எண்ணெய் அந்த பாறை மேலே பட்டதுனால அந்த பாறை உருள ஆரம்பித்து மந்திரவாதி இருக்கிற இடத்த நோக்கி உருண்டு ஓட ஆரம்பிச்சிச்சு.